வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தீவனம் தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற கழனியில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை தீவனம் சூப்பர் நேப்பியர் தான் நாங்கள் வந்து நட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து 3 மாதமாக நாங்கள் வந்து வளர்த்து வச்சுன்னு இருந்தோம் அந்த தீவனம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அறுத்து எடுத்துன்னு வந்து போட்டு துண்டு துண்டாக வந்து தெரித்து ஒரு அடிக்கு ஒரு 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 அடி ஒரு ஒரு தீவன குச்சமும் வந்து தெரித்து நல்லா அன்னக்குடியில் அடுக்கி எடுத்துன்னு போயிட்டு தீவன கழனியில் போய் நட போகிறோம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கழனியில் தான் வந்து நட்டு இருக்கிறோம். தீவன குச்சி தான் இது. பார்த்தீங்கன்னா வந்து அரை அடிக்கு ஒன்று வந்து நட்டு வச்சுருக்குறோம். பச்சை தீவனம் சூப்பர் நேப்பியார். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வந்து நடுறாரு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா வந்து அரை அடிக்கு அரை அடி அரை அடி வந்து கேப் விட்டு தான் வந்து நடணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடி தீவன குச்சி பார்த்தீங்கன்னா அடி சைடு தான் வந்து உள்ளே போனோங்க. அது பார்த்தீங்கன்னா 2 மொண்டு இருக்குது. ஒரு தீவன குச்சியில் பார்த்தீங்கன்னா 2 இல்லை 3 மொண்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மொண்டு, அதாவது ஒரு கணுவு பார்த்தீங்கன்னா வந்து மண் உள்ளே வந்து போனோம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து துளுத்து வந்துடும். 4 இல்லைன்னா 5 நாள்லேயே வந்து துளுத்து வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவன குச்சி நடுறது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டோடைய அம்மா, மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து 3 பேர் வந்து நடுறாங்க. என்னுடைய வேலையை பார்த்தீங்கன்னா நான் வந்து அன்னக்குடியில் பார்த்தீங்கன்னா வந்து அன்னக்குடியில் வந்து தீவன குச்சி நல்லா அடுக்கி எடுத்துன்னு வந்து இவங்களுக்கு வந்து எடுத்துன்னு வந்து தீவன குச்சி வந்து கொடுக்குற வேலை தான் என்னுடைய வேலை. அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த கழனியில் பாதி கழனி பார்த்தீங்கன்னா தீவன குச்சி தான் வந்து நட்டு வச்சுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து பாதி கழனி பார்த்தீங்கன்னா இது பச்சை தீவனமும் பாதி கழனி சிகப்பு தீவனமும் வந்து நடுறோங்க. இது வந்து பச்சை தீவனம் அந்த சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா வந்து பாதி கழனி தான் வந்து வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை தீவனம் நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குச்சி இல்லை, அதனால் சிகப்பு தீவனமே வந்து நட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த கழனியில் பார்த்தீங்கன்னா பாதி சிகப்பு பாதி பச்சை வந்து நட்டு வச்சுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து ஃபுல்லாக விட்டு நட்டாதாங்க நல்லா தீவன குச்சி நட சொல்லமும் ஃப்ரீயாக வந்து நடந்து போக முடியும். இல்லைனா வந்து தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து இந்த ஈரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நடக்க முடியாது, காலில் வந்து சேறு அப்படியே வந்து ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீவன குச்சிலாம் வந்து அந்த காவாக்கரை போட்டு இருக்கோம் இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னா நடு சென்டராக தான் வந்து தீவன குச்சி நட்டு இருக்கிறோம். அந்த கரைக்கு சைடில் பார்த்தீங்கன்னா வந்து காராமணி விதை பார்த்தீங்கன்னா வந்து நட்டு வச்சுருக்கோங்க. இது எல்லாம் வந்து நல்லா வந்து முளைச்சி நல்லா வந்து துளுத்து வந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சரியாகவே வந்து வியூஸும் சப்ஸ்கிரைபரும் எதுவுமே வந்து எங்கே போக மாட்டேங்குது. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் முன்னெல்லாம் வந்து 3K 4Kன்னு போவோம் ஒரு நாளைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 500 வியூஸ் தாங்க வந்து வருது. அதனாலே நான் வந்து 2 நாளைக்கு ஒரு முறை 3 நாளைக்கு ஒரு முறை தான் வந்து வீடியோ போடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுதாங்க எங்களுடைய வேலை.
நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஏக்கரா இருக்குது. 3 ஏக்கராவும் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோளம் தீவனம், மக்காசோளம், அப்புறம் சிகப்பு தீவனம், பச்சை தீவனம், நேப்பியர், சூப்பர் நேப்பியர் இதுதாங்க வந்து நாங்கள் வந்து நட்டு வச்சுருக்குறோம். அப்படியே பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது பார்த்தீங்கன்னா வந்து முந்தா நேற்று எடுத்து வச்சிருந்த வீடியோ. எனக்கு வந்து போடுறதுக்கு வந்து டைம் இல்லைங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து போடலான்னு சொல்லிட்டு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்து வீடியோ வந்து பேசின்னு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த தீவன குச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நட்டு முடித்த உடனே ஒரு வாரம் இல்லைனா 10 நாளைக்குள்ளேயே வந்து நல்லா வந்து 5-6 நாள்லேயே வந்து நல்லா துளுத்து வந்துடும். அந்த ஈரம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து வந்து அதிகமாக வந்து தண்ணி வந்து பாய்ச்சினே இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து துளுத்து வருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். மொத்தம் பச்சை தீவனம் சூப்பர் நேப்பியர் தான். அதேமாதிரி லாங் வீடியோ பேச சொல்ல வாய்ஸ் வந்து கொஞ்சம் வளர்கிற மாதிரி இருக்கும். புதுசாக வந்து பார்க்குற நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். அதேமாதிரி நான் வந்து என்ன விஷயம் சொல்கிறேன்னு வந்து தெளிவாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுவேன். அப்படியே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நட்டு முடிச்சுட்டுமா, நட்டு முடிச்ச உடனே 2 மாதத்துல வந்து துளுத்து நல்லா அறுக்கிற மாதிரி வந்து வந்துடும். அப்புறம் அறுத்து போட்ட பிறகு யூரியா எடுத்துன்னு வந்து போட்டு இப்போ தீவனம் அறுவடை முடிஞ்சிச்சுன்னா ஒரு வாரம் 10 நாள் வந்து யூரியா போட்டு தண்ணி காட்டிட்டிங்கன்னா 1.5 மாதத்துல வந்து வளர்ந்து வந்துடுங்க. சரி, இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye guys, bye.